கேரளாவில் பாப்புலரான ட்ரெடிஷ்னல் sweet unniyappam தான் இன்றைக்கி செய்யலாம்னு நினச்சேன். ஆப்ப சோடாலாம் எதுவும் சேர்க்காம நல்ல சாஃப்டான unniyappam செய்ய இந்த ரெசிபியை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது செய்ய ஒன்றரை கப்பு பச்சரிசியை நல்லா அலசிட்டு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அஞ்சு மணி நேரம் கழித்து பச்சரிசியில் தண்ணி எல்லாம் நல்லா வடிச்சதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். அரிசி மாவை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அடுத்து வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். ஒன்னே கால் கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக வெல்லம் பொடி பண்ணது சேர்த்துட்டு அதில் கால் கப் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணிட்டு இதை மாவோட சூடாகவே சேர்த்துடலாம். வெள்ளைக்கரைசல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது ஓரளவுக்கு நல்லா சூடாறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதோடைய மூணு வாழைப்பழம், ஆறு ஏழு ஏலக்காய், ரெண்டு பிஞ்ச் அளவு சால்ட்டு எல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக மாவை அரைச்செடுத்ததுக்கப்புறம் ஒரு பவுலில் மாற்றிட்டு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு, சின்னதாக கட் பண்ண கால் கப்பு தேங்காவையும் சேர்த்து நல்லா வறுத்ததுக்கப்புறமா மாவோடு சேர்த்து நல்லா கலந்துட்டு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். அஞ்சு மணி நேரம் கழித்து மிதமான தீயில் பணியாரக்கல்லை வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் அல்லது நெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா ட்ரெடிஷ்னல் கேரளா ஸ்டைலில் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆப்ப சோடாலாம் எதுவும் இல்லாமலேயே இந்த unniyappam அவ்வளோ tasty ஆக சாஃப்டாக இருக்கும். நெய்யில் வறுத்த தேங்காய் கொத்து எள்ளெல்லாம் சேரும்போது உண்ணியப்பத்தோட அந்த மனமே ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி இருக்கிற இந்த மாடர்ன் ஸ்நாக்ஸை விட ஹெல்த்தியான இந்த உண்ணியப்பத்தை கட்டாயம் நீங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க.